வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நாம் எல்லாம் சைவர்கள். சைவர்கள்னா என்னன்னா சிவனை வழிபடுபவர்கள் என்ன அர்த்தம். நான் இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. அதை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா எனக்கு பல வகையான மதங்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஈசனை வழிபடுறதுக்கு முன்பு நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் மற்ற மற்ற தெய்வங்களை நான் வழிபட்டிருக்கேன். இப்போ இதுக்குள்ளார வந்த பிறகு இந்த சைவத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் முக்கியமாக என் மனதை கவர்ந்த ரெண்டு விஷயத்த சொல்லணும்னு தோணுது. முதல் விஷயம், வேறு எந்த மதத்தின் வழிபாட்டிலையும் இதுதான் தெய்வம், இதுதான் கடவுள், இதுதான் உன் சாமின்னு குறிப்புகள் இல்லவே இல்லை. அதை எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒன்று மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு மறைப்பொருள் மட்டுமா தான் இருக்குது, நேர்பொருளாக இல்லை. ஆனால் இந்த சைவத்தின் சிறப்பு, ஒரு 3 வயசு குழந்தை மொத பாடல் தோடுடைய செவியனில் அடையாளம் காட்டுது. இதோ பார், இதுதான் உன் சாமி. எப்படி வர்ணிக்குது, அம்மையப்பனா வர்ணிக்குது. இந்த மாதிரி விடைமேல் இருக்கிறான், காதில் குலை அணிஞ்சிருக்கிறான், இப்படி இருக்கிறான். அப்போது இது வேறு எங்கேயுமே இல்லை, சைவத்தில் தான் இருக்குது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இது உண்மையாகவே என்னைய ரொம்ப எப்படி சொல்கிறது, சைவத்து மேலே எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு, ஒரு பந்தம், நம்பிக்கை இந்த சம்பவங்கள் தான். எல்லாருக்கும் இந்த புத்தரோட கதை தெரியும். ஒரு பெண்மணி தான் குழந்தை இறந்துருச்சுன்னு புத்தர்கிட்ட கொண்டாந்து என் குழந்தைய மீட்டு கொடுங்களேன்னு சொல்லும்போது புத்தர் சொல்வார், இந்த ஊருக்குள்ளார போ, ஒரு பிடி கடுகு எடுத்துட்டு வா. எப்படி அதுக்கு அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, யார் வீட்டில் இறப்பு விழாமல் இருக்குது அந்த வீட்டிலேருந்து கடுகு எடுத்துட்டு வா. அந்த தாய் ஊர் ஊராக போய், ஊர் ஊராக இல்லை வீடு வீடாக போய் தேடி எல்லார் வீட்லேயும் சாவு இருந்திருக்கா. திரும்பி வந்து சோகத்தோடு வந்து சொல்கிறா. அப்போ புத்தர் சொல்கிறாரு, இந்த இடத்துல இதுதான் நீதி, இதுதான் உலக சத்தியம். அதனால் நான் உன் குழந்தையை மீட்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தானே. ஆனால் சைவத்தில் பாருங்க, இறந்து காலம் கடந்து தகனம் பண்ணிட்டு சாம்பலாக ஒரு மண்பானையில் கட்டி வச்சுருக்காங்க. அந்த சாம்பல்ல இருந்து நம்ம சம்பந்த பெருமான் பூம்பாவையை எழ வச்சிருக்காரு மயிலாப்பூரில். சரிங்களா? ரெண்டாவது, நம்ம அப்பர் சுவாமிகள், அப்பூதி அடிகளோட குழந்த நாகம் தீண்டி இறந்துட்டான், மீட்டு கொடுத்தார்ல. இது ரெண்டாவது. மூணாவது, இதுதான் எப்படி சொல்கிறது, எல்லா விஷயத்துக்கும் ஒரு உச்சக்கட்டம்னு இருக்கும்ல. நம்ம சுந்தரர் குளத்துல தண்ணி இல்லை, குளத்துக்குள்ளார தண்ணியை வர வச்சு, அதுக்குள்ளார முதலைய வர வச்சு, அந்த முதலைக்குள்ளார இருந்து வளர்ச்சியோட இறந்த குழந்தைய மீட்டு எடுத்தாராம். என்ன சொல்ல முடியும் நம்மளால? எனக்கு அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு இதை திருப்பி நினச்சதுனாலே. அப்போது எனக்கு ஒரு வரி ஒரு அம்மா சொன்னாங்க, சைவத்தின் மேல் சமயம் இல்லைனாங்க. இதை விட என்னங்க வேணும் நமக்கு? சரியான பாதையில் இருக்கோம், எவ்வளோ உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கிறோம் அன்றது இதெல்லாம் நம்மளுக்கு காட்டுது. நம்மளுக்கு வளரணும், நம்பிக்கை வளரணும். இறந்த குழந்தைகளை மீட்டு எடுத்த சைவம் இது, இறைவனை அடையாளம் காட்டிய சைவம் இது. நம்ம சைவர்கள் என்று சொல்லிக்க, ஈசன்தான் என் தலைவன், அவனுக்கே நான் ஆட்பட்டிருக்கேன் சொல்வதற்கு நம்ம மிக மிக பெருமைப்பட வேணும். கண்டிப்பாக இதை ஆழமாக மனசில் பதிய வச்சுக்கிட்டு எப்பேற்பட்ட ஆளுக்கிட்ட நம்ம இருக்கிறோன்ட்டு தினம் தினம் நினச்சி நினச்சி நெகிழ்ந்து நெகிழ்ந்து கரைஞ்சி கரைஞ்சி போவோம். நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருப்பான். நன்றி, நமச்சிவாய.